வணக்கம். T N P S C தமிழ்நாடு பற்றின குறிப்புகள் பார்க்கலாம். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் கிழக்கு கடற்கரையோரத்தில் அமைந்துள்ளது? நாகப்பட்டினம். நான் வந்து ஆன்சர் நோட் பண்ணியிருக்கேன். நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியாவின் எந்த பகுதியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது? தென்கிழக்கு. இந்தியாவின் மொத்த பரப்பளவில் தமிழ்நாடு எத்தனை சதவிகித அளவில் அமைந்துள்ளது? நான்கு சதவிகிதம். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. தமிழ்நாட்டின் மாநில பறவையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள பறவை எது? மரகதப்புறா. தமிழ்நாட்டில் மாநில மலராக அங்கீகரிக்கப்பட்டுள்ள மலர் எது? செங்காந்தல் மலர். கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குன்று கல்ராயன் மலை. தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் மிகவும் உயர்ந்த சிகரம் ஆனைமுடி. தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு காவிரி. தமிழ்நாட்டில் டேஷ் மில்லியன் what மின்சாரம் பதினெட்டு சர்க்கரை ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படுகிறது. நானூற்றி எட்டு. நொய்யலும் அமராவதியும் எந்த ஆற்றின் துணை ஆறு? காவிரி. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை கல்ராயன் மலை. கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நாமக்கல். அடுத்த கொஸ்டின், மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றாக சந்திக்கும் இடம் நீலகிரி மலை. வருசநாடு மலைக்கும் அகத்தியர் மலைக்கும் இடையே காணப்படும் இடைவெளி செங்கோட்டை கணவாய். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மூன்று பருவ காலங்களிலும் மழையை பெறுகிறது? கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் காலநிலை எந்த வகையை சார்ந்தது? அயன மண்டலம். அயன மண்டல சூறாவளி உருவாகும் மாதம் நவம்பர். தேக்கு மரமும் சந்தன மரமும் எவ்வகை காடுகளில் அதிகம் காணப்படுகிறது? அயன மண்டல அகன்ற இலை காடுகள். தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவின் போது தமிழ்நாடு பெறும் மழையின் மழையின் அளவு குறைவு. சதுப்பு நில காடுகள் காணப்படுகின்ற இடம் வேதாரண்யம். வறண்ட காலத்தில் எவ்வகை காடுகளில் மரங்கள் இலையை உதிர்க்கின்றன? அகன்ற இலை காடுகள். வடகிழக்கு பருவக்காற்றின் மூலம் தமிழ்நாடு எத்தனை சதவிகித மழையை பெறுகிறது? ஐம்பத்தி ஏழு சதவிகிதம். தென்மேற்கு பருவக்காற்று எப்போது தொடங்குகிறது? ஜூன். தேசிய காடுகள் கொள்கைப்படி ஒரு பகுதியின் மொத்த பரப்பில் குறைந்தபட்சம் எத்தனை சதவிகித காடுகள் இருக்க வேண்டும்? முப்பத்தி மூன்று சதவிகிதம். தமிழ்நாட்டில் ரப்பர் மரம் எந்த மாவட்டத்தில் அதிகம் பயிரிடப்படுகிறது? கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் எவ்வகை மண் அதிக பரப்பளவில் பரவியுள்ளது? செம்மண்.